முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு விழாவை தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்தில் ஆண்டு முழுவதும் நலத்திட்ட உதவி வழங்கி கொண்டாடுவது என அமைச்சர் கீதா ஜீவன் தலைமையில் நடைபெற்ற தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம். தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயற்குழு கூட்டம் தூத்துக்குடியில் உள்ள வடக்கு மாவட்ட திமுக அலுவலகமான கலைஞர் அரங்கில் இன்று நடைபெற்றது. தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் அமைச்சருமான கீதா ஜீவன் தலைமையில் நடைபெற்ற இந்த செயற்குழு கூட்டத்தில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு விழாவும் 101வது பிறந்த நாள் விழாவும் ஜூன் 3ஆம் தேதி வடக்கு மாவட்டம் முழுவதும் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் திருவுருவப்படத்திற்கு மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி திமுக நிறுவன கொடியை ஏற்றுவது எனவும் இதேபோல் ஆண்டு முழுவதும் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் பிறந்த நாள் விழாவை கொண்டாடுவது எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வெற்றிக்கு தீவிர பிரச்சாரம் மேற்கொண்ட தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கும் திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின், கழக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி எம்பி ஆகியோருக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதிக்கு ஆதரவாக தீவிர பணியாற்றிய திமுக நிர்வாகிகள், திமுக தொண்டர்கள் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் கலைஞரின் முரட்டு பக்தன் என் பெரியசாமியின் நினைவு தினம் வருகின்ற 26ஆம் தேதி அனுசரிக்கப்படுகின்றது. அன்று அவருடைய நினைவு மண்டபத்தில் அவருக்கு அஞ்சலி செலுத்துவது எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன், கோவில்பட்டி நகர செயலாளர் கருணாநிதி, மாவட்ட துணைச் செயலாளர் ஆறுமுகம், திமுக மாவட்ட பிரதிநிதிகள் தர்ம சக்திவேல், முருக இசக்கி, பகுதி செயலாளர்கள் சுரேஷ்குமார், ரவீந்திரன், ராமகிருஷ்ணன், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், மாவட்ட இளைஞர் அணி அமைப்பாளர் CM Mathiyazhagan, மாநகர அமைப்பாளர் அருண்குமார், மாநகராட்சி மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், அன்னலட்சுமி, கோட்டுராஜா, ஓட்டப்பிடாரம் ஒன்றிய துணைத் தலைவர் காசிராஜன், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் கவிதாதேவி, ரேவதி, முன்னாள் மேயர் கஸ்தூரி தங்கம், திமுக வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், கங்கா ராஜேஷ், வழக்கறிஞர் சதீஷ்குமார், முன்னாள் இளைஞர் அணி அமைப்பாளர் வழக்கறிஞர் ஆனந்த் கேப்ரியல், ரவி உள்ளிட்ட திமுகவினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பூத் லெவல்ல உள்ள கமிட்டி எல்லாமே ரெடி பண்ணி அதுபோல செயல்படுத்தப்பட்டது, எல்லாமே செயல்படுத்தப்பட்டது. அதுபோல நம்முடைய கழக தலைவர் தளபதியாருடைய பிரச்சார பயணம், அதுபோல நம்முடைய இளைஞர் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தம்பி இளைஞரணி செயலாளர் திரு தம்பி உதயநிதி அவர்களுடைய பிரச்சார பயணம், அக்காவுடைய திட்டமிடப்பட்டபடி எல்லாம் நம்முடைய 3 தொகுதியில் அவருடைய பிரச்சார பயணம் ஈடுபட்டது. அப்புறம் முதற்கட்டமாக வீடுகள் தோறும் கழக செயல் வீரர்கள் வாக்கு கேட்டாங்க. பின்பு மகளிர் அணியில் வீடுகள் தோறும் வாக்கு கேட்டாங்க. மூன்றாவதாக இறுதி நாளன்று எல்லா கிராமத்திலையும் எல்லாரும் வாக்கு கேட்டாங்க. அதுபோல பிரச்சார பயணத்தில் நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் திரு ரங்கராஜன் வந்தாங்க, வாசவி அவர்கள், முத்தரசன், கி வீரமணி அண்ணாச்சி, அதுபோல நம்முடைய சுபவீர பாண்டியன், பீட்டர் அல்போன்ஸ் அண்ணன், அதுபோல அத்துணை கூட்டணி கட்சி செயல் வீரர்களுடைய கூட்டமும் தூத்துக்குடி மற்றும் கோவில்பட்டி விளாத்திக்குளம் தொகுதியிலே நடத்தப்பட்டது. எல்லாருக்கும் நம்ம ஜீப்பு பிரச்சாரம் பண்ணியிருந்தோம். அதுபோல எம்எல்ஏ அவருடைய தொகுதியில் தனியாக பிரச்சார பயணம் மேற்கொண்டார்கள், என்னுடைய தொகுதியில் தனியாக பிரச்சார பயணம். அதுபோல இப்ப நகராட்சி தலைவர் கருணா இருக்கான்னு அவர் ஏரியால, இப்படி கோவில்பட்டி எம்எல்ஏ நாகராஜன் அண்ணா கடம்பூர் பகுதி உள்ளிட்ட ஒரு 5-6 கிராமங்கள், அதுபோல் நம்முடைய தம்பி ஐயாத்துரை இருக்கான், குருராஜ் இருக்கு, எல்லாருமே ஒன்றிய செயலர் கருப்பசாமி எல்லாமே நல்லா ஆக்டிவா அந்தந்த இடத்துல பணி செஞ்சாங்க. அது கோவில்பட்டியில நடைபெற்ற பணி எனக்கு மிகவும் ஒரு திருப்திகரமான இந்த முறை அமைந்தது. எல்லாத்துக்கும் என்னுடைய பாராட்டுகள். ஏன்னா எங்கெங்க நமக்கு ஆதரவு கம்மியா இருக்கோ அந்த இடங்களை நம்ம நேரடியா மக்களை சந்திச்சோம், ஊர் பெரியவங்களை சந்திச்சோம். அந்த மாதிரி எல்லா வேலையுமே நம்ம திட்டமிட்டு மிக சரியாக கொண்டு போய் இந்த பணியை நம்ம செஞ்சோம். அதுபோல நம்முடைய வாக்குப்பதிவும் பார்த்தீங்கன்னா கடந்த சட்டமன்ற தேர்தலை விட நமக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் 69.87 வந்திருக்கு. இந்த முறை 66.85, 3% கம்மியா இருக்கு ஒட்டுமொத்த தூத்துக்குடி மாவட்டத்தில், தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில. கடந்த நாடாளுமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா கனிமொழி அக்கா 2019ல 67.05 வாக்குப்பதிவு, இப்போ 66.85. அதனால 0.20 தான் நமக்கு வாக்குப்பதிவுன்றது குறைவு. அதனால அது சும்மா டிவிக்காரங்க ஊடக ஊடகங்கள்லாம் பெருசா போட்டுட்டு இது பண்ணாங்க. ஆனா 0.20 தான் அக்கா கடந்த தேர்தல் ஒப்பிடும்போது வாக்குப்பதிவு கம்மி. சட்டமன்ற தேர்தல் ஒப்பிடும்போது சில தொகுதிகளில் இப்போ விளாத்திக்குளம் 4% கம்மியா இருந்துச்சு வாக்குப்பதிவு, தூத்துக்குடி 2%, திருச்செந்தூர் 3%, ஸ்ரீவைகுண்டம் 5%, ஒட்டப்பிடாரம் 2%, கோவில்பட்டி 3%. இது ஒட்டுமொத்தமா தமிழகம் எங்குமே அன்னைக்குள்ள அந்த வெயில், அன்னைக்கு தான் பயங்கர வெப்ப அலை வீசிச்சு. அந்த மாதிரி ஒரு பல்வேறு காரணங்களால அந்த ஒட்டுமொத்தமாக ஒரு 2% குறைவு என்பது இருந்தது. இதை நம்ம அடுத்த கட்டமாக அதுபோல நம்ம எல்லா வேலையுமே சரியாக செஞ்சோம் என்பதை நான் மீண்டும் கூறிக்கொண்டு அத்தனை பேருக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.